வணக்கம் நண்பர்களே, இன்று இந்த வீடியோவை பார்க்கிற உங்களில் பல பேர் மனசுக்குள் ஒரு சின்ன சோர்வோடு இருக்கலாம். ஒரு தோல்வி, ஒரு அவமானம், அல்லது என்னால் முடியுமா என்று ஒரு சந்தேகம் இருக்கலாம். இன்னைக்கு நான் உங்களோட பேச போறது வெற்றியை பற்றி அல்ல, வெற்றியை பற்றி அல்ல, தோல்விக்கு பிறகு எழும் மனசு பற்றி. நம்பிக்கையை பிடித்து தர முடியாது, அது உள்ளத்திலே உற்பத்தியாக வேண்டும். இதுதான் வாழ்க்கையின் உண்மை. நண்பர்களே, நம்பிக்கை என்பது யாரும் கொடுக்கிற கிஃப்ட் இல்லை. அது ஜாப் ஆஃபர்ல வராது, உங்களுக்கு கிடைக்கிற ப்ரமோஷன்ல வராது, நீங்க எவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சாலும் அதுல இருந்து வராது. நம்பிக்கை உங்களுக்கு உள்ளே தான் உருவாக வேண்டும். பொதுவாக ஒருவருக்கு தோல்வி வந்ததும் நாம என்ன பண்ண போறோம்னு ஒரு கேள்வி. நான் தோற்றவன் என்று முடிவு எடுக்கிறோம். மற்றவர்கள் என்ன சொல்லுவார்னு பயப்படுறோம். நம்ம மதிப்பை நாம குறைச்சிக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, தோல்வி உங்களை வரையறுக்காது, அதை எதிர்கொள்ளும் உங்கள் மனசுதான் உங்களை வரையறுக்கும். சில சமயங்கள் வாழ்க்கை உங்களை உடைக்க வரும்போது நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான். இன்னொரு முயற்சி செய்து பார்க்கலாம். இது முடிவல்ல, நான் இங்கே நிற்க மாட்டேன். இந்த வார்த்தையை மீ மீண்டும் நீங்கள் சொல்ல பழகுங்கள். ஆனால் ஒன்று, வெற்றி வேகத்தில் வராது. வெற்றி பெரும்பாலும் அமைதியாக வரும், யாருக்கும் தெரியாமல் வரும். நீங்கள் தினமும் உங்கள் கடமையை நேர்மையாக செய்தால் யாரும் பார்க்காத நேரத்தில் நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பதை அது நினைவுபடுத்தும். ஒரு நாள் உங்களை மதிக்காதவர்கள், குறைவாக பேசியவர்கள், அவமானப்படுத்தியவர்கள் அவர்களே ஒரு நாள் உங்கள் அமைதியை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அதற்காக ரிவெஞ்ச் எடுக்க வேண்டாம். உங்கள் குரோத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், அதுவே போதுமானது. உங்கள் மீது உள்ள நம்பிக்கை உங்களிடம் இல்லை என்றால் நீங்கள் ஒரு நாள் கூட வாழ முடியாது. நீங்கள் விழலாம், ஆனால் எழ முடியாதவன் நீங்கள் இல்லை என்பதை சொல்லிக் கொள்ளுங்கள். நண்பர்களே, வெற்றி வெளியில இல்லை, அது உங்களுக்குள்ளதான் இருக்கு. உங்களை நம்புங்க, உங்க உழைப்பை நம்புங்க, உங்கள் நேரம் வரும். நம்பிக்கையை பிடிச்சுக்கோங்க, அதுதான் உங்களை முன்னோக்கி தள்ளும் சக்தி. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன பாசிட்டிவ் எனர்ஜியாவது கொடுத்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.